Sri Ranganathar movie makers தயாரிப்பில் இயக்குனர் பாரதி சிவலிங்கம் அவர்களின் இயக்கத்தில் இளா அவர்களின் இசையில் தயாராகியிருக்கிற சென்ட்ரல் திரைப்படத்தின் சிறப்பு காட்சியை இன்று காண வாய்ப்பு கிடைத்தது. இந்த ஏற்பாட்டை செய்த இயக்குனர் பாரதி சிவலிங்கம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். எனது சொந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள், அரியலூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள், இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர்கள் இந்த திரைப்படத்தின் படைப்பாளர்களாக இருக்கிறார்கள். அதிலே எனக்கு பெரிதும் மகிழ்ச்சி. அரியலூர் மாவட்டத்திலிருந்து ஏராளமானவர்கள் கோயம்பேடு சந்தையில் மூட்டை தூக்கும் பணிகளை செய்து வருகிறார்கள். கோயம்பேடு சந்தை உருவாவதற்கு முன்பு கொத்தவால் சாவடியிலே மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளர்களாக அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களை சார்ந்தவர்கள் ஏராளமானவர்கள் பணியாற்றியிருக்கிறார்கள். நானும் அரியலூர் மாவட்டத்தை சார்ந்தவன் என்கிற முறையிலே கொத்தவால் சாவடிக்கும் எனக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இன்றைக்கும் கோயம்பேடு சந்தைக்கும் எனக்கும் தொடர்பு உண்டு. சொல்லப்போனால் அந்த மாவட்டத்தை சார்ந்த ஏராளமான உறவினர்களே மூட்டை தூக்கும் தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். அவர்களை கருவின் மையமாக கொண்டு இந்த திரைப்படத்தை தம்பி பாரதி சிவலிங்கம் உருவாக்கியிருக்கிறார். தன்னுடைய பிள்ளை படிக்க வேண்டும், அவன் பெரிய ஆளாக வர வேண்டும், வறுமையிலிருந்து தன்னுடைய குடும்பம் விடுபட வேண்டும் என்று கோயம்பேடு மார்க்கெட்டிலே மூட்டை தூக்கும் ஒரு தொழிலாளியின் மகன்தான் பாரதி என்கிற கதாபாத்திரம். காக்காமுட்டை விக்னேஷ் கதாநாயகனாக நடிக்கிறார். இயக்குனர் பேரரசு அவர்கள் இந்த படத்திலே நூற்பாலையின் முதலாளியாக, வைகுண்டம் காட்டன் மில்ஸ் முதலாளியாக நடித்திருக்கிறார். பாரதி என்கிற அந்த இளைஞன் 12ஆம் வகுப்பு படிக்கிற காலத்தில் தன்னுடைய தந்தை தான் பிள்ளை குழந்தையாக பிறந்த காலத்திலிருந்து கோயம்பேடு மார்க்கெட்டிலே மூட்டை தூக்கும் தொழிலாளியாக இன்னல் பெற்று வருகிறார் என்பதை உணர்ந்து, அந்த வேதனையை உணர்ந்து கோடை விடுமுறை காலத்தில் தானும் வேலை செய்ய வேண்டும், குடும்ப வறுமையை போக்க வேண்டும், அப்பா அம்மா பட்ட கடனை தீர்க்க வேண்டும் என்ற உறுதியோடு சென்னை சென்ட்ரலிலே வந்து இறங்குகிறான். அவனுடைய நண்பன் மூலமாக ஒரு cotton mill, Vaikuntham cotton mill என்கிற தொழிற்சாலையிலே வேலைக்கு சேர்கிறான். அங்கே நடந்த கொடுமைகளை விவரிக்கிற ஒரு திரைப்படம்தான் சென்ட்ரல். கோயம்பேடு சந்தையிலே அப்பா, வால்டாக்ஸ் ரோடு என்கிற யானைக்கவுனி பகுதியிலே ஒரு நூற்பாலையில் மகன், இருவரும் படும் துயரங்கள், தொழிலாளர் வர்க்கம் எந்த அளவுக்கு ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிறது, சுரண்டலுக்கு ஆளாகிறது என்பதை பாரதி சிவலிங்கம் படமாக்கியிருக்கிறார். தொழிலாளிகளை எப்போதும் அடக்கி வைத்திருக்க வேண்டும், அவர்கள் நமக்கு அடங்கியே இருக்க வேண்டும் என்கிற உளவியலை கொண்ட ஒரு வில்லன் பாத்திரம்தான் பேரரசு, இயக்குனர் பேரரசுக்கான பாத்திரம். மிகச் சிறப்பாக அவர் நடித்திருக்கிறார். கதாநாயகன் காக்காமுட்டை விக்னேஷ் அவர்களுக்கு மிக பொறுப்புள்ள ஒரு பாத்திரத்தை பாரதி சிவலிங்கம் வழங்கியிருக்கிறார். ஒரு ஏழை குடும்பத்தைச் சார்ந்தவன், இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஒடுக்கப்பட்ட குடும்பத்தைச் சார்ந்தவன். தாத்தா சுடுகாட்டில் தொழிலாளியாக இருக்கிறார், பிணம் எரிக்கும் தொழிலாளி. தந்தை கோயம்பேடு சந்தையிலே மூட்டை தூக்கும் தொழிலாளி. தாய் கிராமத்திலே காடு கழனிகளுக்கு செல்லுகிற வேலையை செய்கிறார். இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலே பிறந்தவன் பொறுப்போடு படித்து உயர வேண்டும் என்று கனவுகளோடு திரிகிறான். அதே நேரத்தில் பெற்றோர் படும் துயரத்திற்கும் தீர்வு தேடி தானும் உழைக்க வேண்டும் என்கிற ஒரு பொறுப்புள்ள பாத்திரமாக, கதாபாத்திரமாக காக்காமுட்டை விக்னேஷின் பாத்திரத்தை பாரதி சிவலிங்கம் படைத்திருக்கிறார். காதல் காட்சியும் இருக்கிறது. விரசமில்லாமல் அந்த காதல் படமாக்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்த இடத்தில் நூற்பாலையில் சந்திக்கிற நெருக்கடிகள், ஒடுக்குமுறைகள், வன்முறைகள், அதனால் ஏற்படுகிற பாதிப்புகள், அதிலிருந்து கதாநாயகன் மீண்டு ஊருக்கு திரும்பி அவன் கல்வியை தொடர்ந்து கிராம நிர்வாக அலுவலருக்கான தேர்வையும் எழுதி ஒரு விஓவாக பதவியில் அமர்கிற காட்சியை இறுதி காட்சியாக படமாக்கியிருக்கிறார் பாரதி சிவலிங்கம். இயக்குனர் பேரரசு ஒரு கொடூரமான குரூரமான முதலாளி, லாபம் ஒன்றே இலக்கு, தொழிலாளிகளை அடிமைப்படுத்தி வைத்து வதை செய்வது என்கிற நிலையில் அவரை பழிவாங்கக்கூடிய தொழிலாளர்களை பாதுகாக்கக்கூடிய முக்கியமான பாத்திரத்தில் இயக்குனர் பாரதி சிவலிங்கம் நடித்திருக்கிறார். இயக்குனர் பேரரசு செய்த கொடுமைகளிலிருந்து தங்களை தற்காத்து கொள்ளவும் தொழிலாளர்களை பாதுகாக்கவும் முடிவெடுத்து அவரை பழிவாங்கும் பாத்திரத்தில் பாரதி சிவலிங்கமும் நடித்திருக்கிறார். இந்த திரைப்படம் எளிய மக்கள் எந்த அளவுக்கு கல்வி பெறுவதற்கும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் பெரும்பாடுபட வேண்டியிருக்கிறது என்பதை விவரிக்கிறது. அரியலூர் மாவட்டத்தை சார்ந்தவன் என்கிற முறையில் அதை நேரிலேயே நான் கண்டவன். மூட்டை தூக்கி பல பேருக்கு முதுகு அப்படியே காய்ப்பேறி இருக்கும். அவர்களின் கைகளை பிடித்து நாம் குலுக்குகிற போது உள்ளங்கைகளெல்லாம் இரும்பை போல் மாறியிருக்கும். அந்தளவுக்கு தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று 20 ஆண்டுகளாக 30 ஆண்டுகளாக உடலில் தெம்பு இருக்கிற வரையில் மூட்டை சுமக்கிற தொழிலாளர்களாக இன்னும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். குறிப்பாக அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களை சார்ந்தவர்கள் இங்கே அப்படி ஒரு இன்னலை சந்தித்து வருகிறார்கள் என்பதை அந்த மாவட்டத்தை சார்ந்தவர் என்கிற முறையில் பாரதி சிவலிங்கமும் ஸ்ரீ ரங்கநாதா மூவி மேக்கர்ஸ் நண்பர்கள் குமரகுரு,
குமரகுரு, தமிழ் சிவலிங்கம், தேவராஜ்.
சிவலிங்கம், தேவராஜ் போன்றவர்கள் முன்வந்து இந்த படத்தை உருவாக்கியிருப்பதை எண்ணி பெருமைப்படுகிறேன், பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த திரைப்படத்திற்கு எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், தொழிலாளர் வர்க்கத்தை சார்ந்தவர்கள் பெரிதும் ஆதரவு நல்குவார்கள் என்று நம்புகிறேன். ஆதரவு காட்ட வேண்டும் என்றும் வேண்டுகிறேன்.